கட்சி பெயரை வைத்துக் கொண்டு அலுவலகம் புகுந்து கொலை மிரட்டல் செய்த கும்பல். சட்டத்தை காக்கும் காவல்துறை, நீதித்துறை மற்றும் பொதுமக்கள் அனைவரும் பாரீர். மித்ரா குரூப் ஆஃப் கம்பெனியின் நிறுவனர், நடிகர், தன்னம்பிக்கை பேச்சாளர், தொழிலதிபர், ஏழை எளிய மக்களின் நண்பர், சமூகத்தில் உயர்ந்த மனிதர் மற்றும் கடந்த 9 வருடங்களாக MITHRA TIMES எனும் மாத இதழை நடத்தி வரும் தலைமை ஆசிரியர் என பன்முகம் கொண்டவர்தான் பீப்பிள் ஸ்டார் MS மூர்த்தி. இவ்வளவு செல்வாக்கு கொண்ட இந்த மனிதருக்கே உயிருக்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாத இப்படி ஒரு நிலைமை என்றால் சாதாரண பொதுமக்களுடைய நிலைமையை நீங்களே யோசித்து பாருங்கள். உண்மையில் நடந்தது என்ன? திரு MS மூர்த்தி அவர்களின் அலுவலகம் புகுந்து கொலை மிரட்டல் விடுத்து அத்துமீறலில் ஈடுபட்டது யார் என்பதை இந்த தொகுப்பில் விரிவாக காணலாம். சமீப காலமாக தமிழ்நாட்டில் இருக்கும் சில முக்கியமான பில்டர்ஸ்களையும் ரியல் எஸ்டேட் செய்பவர்களையும் ஒரு சில கும்பல் மாஃபியா முறையில் மிரட்டி பணம் பறிக்கிறார்கள் என்று நாம் எல்லோரும் கேள்விப்பட்டு இருப்போம். அதே நிலைமைதான் இன்றைக்கு பீப்பிள் ஸ்டார் திரு MS மூர்த்தி அவர்களுக்கும் நடந்துள்ளது. ஏற்கனவே ஒரு குரூப் ரியல் எஸ்டேட் ப்ரமோட்டர்ஸை அணுகி அவர்களுக்கு குறிப்பிட்ட இடம் வேண்டும் என்று கேட்டு அதற்காக ஒரு சிறிய டோக்கன் அட்வான்ஸை கொடுத்துள்ளது. இதில் பாஜக கட்சியை சேர்ந்த கடலூர் மாவட்ட OBC தலைவர் வழக்கறிஞர் சிவக்குமார் அவர்கள் கட்சிக்கு குந்தகம் விளைவிக்கின்ற வகையில் அவருடன் அட்வொகேட் என்ற போர்வையில் ரவுடிகளாக இருக்கின்றவர்களை ஒன்று திரட்டி வந்து பிராப்பர்ட்டியை அபகரிக்கும் விதத்தில் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார்கள். நீங்கள் CCTVயில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காட்சிகள் பீப்பிள் ஸ்டார் MS மூர்த்தி அவர்களுடைய சூளைமேடு அலுவலகத்தில் பதிவானது. பாஜக கட்சியை சேர்ந்த கடலூர் மாவட்ட OBC தலைவர் சிவக்குமார் அவர்கள் அத்துமீறி சூளைமேடு சித்ரா அவென்யூவில் இருக்கும் திரு MS மூர்த்தி அவர்களின் ஆபீஸில் நுழைந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சில போலியான டாக்குமெண்ட்டுகளை எடுத்து அவர் முன்னால் காட்டி அவரை மிரட்டி இந்த டாக்குமெண்டில் ஒழுங்கு மரியாதையாக கையெழுத்து போடவில்லை என்றால் நீ மற்றும் உன்னுடைய குடும்பம் அலுவலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஊழியர்களையும் உயிரோடு எரித்து கொளுத்தி விடுவேன் என்று உயிர் பயம் காட்டி மிரட்டியுள்ளார். அலுவலகம் புகுந்து இவர்கள் மிரட்டியதை பார்த்து பயந்து போன திரு MS மூர்த்தி அவர்கள் கெஞ்சி கையெடுத்து கும்பிட்டதும் இதில் பதிவாகியுள்ளது. இந்த பிரச்சனையை முடிப்பதற்காக MS மூர்த்தி அவர்கள் அட்வான்ஸ் முன்தொகை பணத்தை திருப்பி கொடுத்ததும் அதை அவர்கள் வாங்காமல் பிராப்பர்ட்டியை அபகரிக்கும் நோக்கில் கையெழுத்து கேட்டு மிரட்டுவதிலேயே குறியாக இருந்தார்கள். திரு MS மூர்த்தி அவர்கள் காலில் விழாத குறையாக கையெடுத்து கும்பிட்டு மன்றாடி கேட்டதன் பெயரில் அவருக்கு ஒரு வாரம் கெடு கொடுத்து சென்றிருக்கிறார்கள்.
தேசிய அளவில் இருக்கின்ற ஒரு கட்சி பெயரை வைத்துக் கொண்டு திரு சிவகுமார் அவர்கள் இப்படி தவறான செயல்களில் பிரச்சனை செய்து கொண்டிருப்பதால் அவர் பெயர் மட்டும் கெட்டு போகாமல் அவர் செய்கின்ற இந்த ரவுடிசத்தால் அந்த கட்சி பெயரும் சேர்ந்து கெட்டு போகின்றது. இது போன்ற அரசியல் புல்லுருவிகளின் உண்மையான முகத்திரையை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பின் அரசியல் தலைவர்கள் முன்வந்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது போன்ற தவறான ஆட்களின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் பொதுமக்களுக்கும் தொழில் செய்பவர்களுக்கும் சட்டத்தின் மீது ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்படும். மேலும் உயிர் பயத்திலிருந்து தைரியமாக தொழில் செய்வதற்கு முன்வருவார்கள். ஒருவேளை இதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காத பட்சத்தில் சமூகத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கின்ற இது போன்ற தொழிலதிபர்கள் அனைவருமே தமிழ்நாட்டை விட்டே கிளம்பி சென்று விடுவார்கள். தவறு நடந்தால் அதனை உரிய முறையில் விசாரித்து தீர்ப்பளிப்பதற்கு நீதிமன்றம் இருக்கின்ற போது திரு சிவகுமார் அவர்கள் கட்சி பெயரை வைத்துக்கொண்டு இது போன்ற கட்ட பஞ்சாயத்தில் ஏன் ஈடுபட வேண்டும்? நீதிமன்றம் முன் வந்து இவர்களை களையெடுக்க வேண்டும். சமீபத்தில் கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் கொலை வழக்கை ஆராய்ந்ததில் பல வழக்கறிஞர்களை குற்றவாளிகளாக இருப்பதால் பொதுமக்கள் உட்பட தொழில் செய்பவர்கள் அனைவரும் கம்ப்ளைண்ட் கொடுப்பதற்கு பயந்து போய் உள்ளனர். எனவே தவறான நபர்களை பார் கவுன்சிலில் இருந்து நீக்க வேண்டும். காவல்துறை அதிகாரிகள் உற்று கவனித்து அவர்களை விரைவாக கைது செய்ய வேண்டும். தொழில் செய்பவர்களுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். பட்ட பகலில் அலுவலகம் புகுந்து திரு MS மூர்த்தி அவர்களை கொலை மிரட்டல் விடுத்து மிரட்டியதில் அவர் மிக பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இன்று திரு MS மூர்த்தி அவர்களுக்கு நடந்த நிலைமை நாளை நமக்கும் நடக்கலாம். வேலியே பயிரை மேய்ந்தது போல சில நேரங்களில் சட்டத்தை காக்கும் சில தவறான வழக்கறிஞர்களும் மக்களை பாதுகாக்கும் சில தவறான அரசியல்வாதிகளின் மீதும் கடுமையான சட்டம் பாய்ந்தால் மட்டும்தான் இந்த அராஜகம் அனைத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி ஏற்படும். சட்டம் தன் கடமையை செய்யும் என அனைவரும் நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். பொதுநலன் கருதி இந்த செய்தியை வெளியிட்டது MITHRA TIMES மாத இதழ்.